No Bikini in Arugam Bay ஒரு சமூகத்தையே வலையில் சிக்க வைப்பதற்கான முயற்சி. அது சந்தேகத்திற்கும் விசாரணைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஒருத்தரால நட்ரோட்ல நிர்வாணமாக செல்ல முடியும். சில சபைகள்ல முஸ்லிம்களை இணைத்துக் கொண்டு ஆட்சி அமைக்க போறோம். அதை குழப்புறதுக்கான ஒரு முயற்சி இந்த நோ பிகினி போஸ்டரா. மர்மங்கள் அவிழப்படாத வரைக்கும் அத்தனையுமே அடிப்படை வாதம் தான். என்ன நடக்கிறது வாருங்கள் முழுமையாக பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்கள்ல பேசப்படக்கூடிய முக்கியமான ஒரு போஸ்டர் தான் நோ பிகினி அப்படிங்கிற இந்த போஸ்டர். இது அருகம்பே பகுதியில் ஒட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. சில இடங்கள்ல சமூக வலைதளங்கள்ல வெளியிடப்பட்டதாக சொல்லப்படுது. அந்த போஸ்டர்ல, அன்பின் விருந்தாளிகளை உங்களை அருகம்பே வரவேற்கிறோம், உங்கள் வருகை பெருமணியானது, எங்கள் கலாசார அடிப்படையில் பொது இடங்களில் பிகினி ஆடைகளை அணிய வேண்டாம் என அன்பாக கேட்கிறோம். எங்கள் கலாசாரங்களை நீங்கள் மதிப்பீர்கள் என நம்புகிறோம். உங்கள் புரிதலுக்கு மிக்க நன்றி. அருகம்பேயில் இருக்கும் உங்கள் நேரம் சந்தோஷமாக அமையட்டும். அருகம்பே பொத்துவில் மக்கள் என்றுதான் அந்த போஸ்டர்ல குறிப்பிடப்பட்டிருக்குது. எனவே இந்த போஸ்டர் சரியானதா, இந்த போஸ்டரை யார் ஒட்டினாங்க, எதுக்காக ஒட்டினாங்க அப்படிங்கிற பதிவு கிடையாது இந்த பதிவு. அதனால அதனை விசாரிப்பதாக இருந்தால் அரசாங்கம் தாராளமாக விசாரிக்கட்டும். அது தொடர்பான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக இருந்தாலும் தாராளமாக அது தொடர்பான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளட்டும். ஆனால் இந்த போஸ்டர் வெளியானதுக்கு பின்னாடி நிறைய இடங்கள்ல நிறைய மீம்ஸை பார்க்கக்கூடியதா இருந்தது. ஹபாயாவை போட்டுக்கொண்டு சர்ஃபிங் பண்றது, இல்லைன்னா சாரியை போட்டுக்கொண்டு சர்ஃபிங் பண்றது, இல்லைன்னா டெனிம் ட்ரௌசரோட சர்ஃபிங் பண்றது, இப்படி நிறைய மீம்ஸை சில கல்ச்சர்ஸுக்கும் சில நம்பிக்கைகளையும் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களுக்கும் அப்பாற்பட்டு அப்படியான போஸ்டர்ஸை வெளியிடக்கூடியதாக அமைந்திருந்தது. இந்த போஸ்டர் வெளியிடப்பட்டதுக்கு பின்னாடி நாட்டுக்குள்ள நிறைய சுற்றுலா பயணிகள் வர்றாங்க, அதை தடுக்கிறதுக்கான ஒரு முயற்சியாக தான் இதை செஞ்சிட்டு இருக்கிறாங்க சில அடிப்படைவாத குழுக்கள். இல்லைன்னா முஸ்லிம் சமூகத்தை தலைகுனிய வைக்க, முஸ்லிம்களுக்கும் பிற மதத்தவர்களுக்கும் இடையில குழப்பங்களை விளைவிப்பதற்கான இப்படியான முயற்சிகளை ஒரு சில பேர் ஈடுபட்டிருக்கலாம். இல்லைன்னா உள்ளூராட்சி சபைகள்ல முஸ்லிம்களை வைத்து சில சபைகள்ல ஆட்சி அமைக்கிறதுக்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொண்டு வருது. அது தொடர்பான சில மீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் நடந்துட்டு இருக்குது. அதை குழப்புறதுக்கான, அதுல சில சூழ்ச்சிகளை மேற்கொள்றதுக்கான ஒரு நடவடிக்கையாகத்தான் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுது அப்படின்னு நிறைய இடங்கள்ல தகவல்கள் பகிரப்பட்டிருந்தது. குறிப்பாக சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சராக இருக்கக்கூடிய ப்ரொஃபசர் ருவான் குணசிங்க ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடாத்தி, அவசரமாக ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தி இது தொடர்பாக இப்படி பேசியிருந்தார். சுற்றுலாத்துறையை இலக்கு வைத்து பொய்யான தகவல்களை பரப்பி அரசினுடைய கவனத்தையும் அரசுக்கு அவமானத்தை ஏற்படுத்துவதற்காக சில குழுக்கள் முயற்சி செய்து வருகிறது. பாதுகாப்பு அமைச்சுக்கு இது தொடர்பாக சொல்லியிருக்கிறோம், பாதுகாப்பு செயலாளருக்கு இது தொடர்பாக சொல்லியிருக்கிறோம், போலீஸ் மா அதிபருக்கும் இது தொடர்பாக சொல்லியிருக்கிறோம், உடனடியாக விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு. அதே நேரத்தில் கடந்த சில வாரங்களுக்கு முன்னால பொத்துவில் வீதியில நிர்வாணமாக ஒருத்தர் நடந்து போயிருக்கிறாரு, அதுக்கு பின்னாடிதான் இந்த போஸ்டர் வெளியில வந்திருக்குது. அதே நேரத்தில் அரசாங்கம் இந்த பிக்கினி உடை தொடர்பாக எந்த விதமான முடிவுகளையும் இதுவரைக்குமே எடுக்கல.
முஸ்லிம்களுக்கும் ஏனையவர்களுக்கும் பிரச்சினைகளை ஏற்படுத்துவதற்கான ஒரு முயற்சியாக தான் இது நடைபெற்றிருக்கிறது. சர்ஃபிங்க்கு முக்கியமான ஒரு இடம், சறுக்கல் போட்டிகள்ல சறுக்கல் விளையாட்டுகள்ல ஈடுபடக்கூடிய ஒரு முக்கியமான இடம்தான் இந்த அருகம்பே பீச்சுங்கிறது. எனவே அரசாங்கம் ஒரு பக்கம் ஒரு மில்லியன் சுற்றுலா பயணிகளை இலக்காக வைத்து நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. ஒரு மில்லியனை கடக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளை வரவேற்பதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இப்படியான விஷயங்கள் என்பது அரசாங்கத்தின் மீது அபகீர்த்தியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் இப்படி இந்த நாட்டுக்குள்ள செய்கின்றதன் விளைவின் காரணமாக மால்டீவ்ஸுக்கோ தாய்லாந்துக்கோ சுற்றுலா பயணிகள் நகரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே இந்த போஸ்டர்ஸ் ஒட்டப்பட்டிருந்ததா இல்லையா, இதை யாரு செஞ்சாங்க அப்படிங்கிற விசாரணைகள் தெளிவாக நடைபெற்று வருகின்றன. அதே நேரத்திலே குறிப்பாக இந்த நாட்டுக்குள்ளே சில உள்ளூராட்சி சபைகள்ல முஸ்லிம்களை நாங்கள் ஒன்றாக இணைத்துக் கொண்டு பல இடங்கள்ல ஆட்சி அமைப்பதற்காக வேண்டி முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையிலான சில பேச்சுவார்த்தைகளை, சில மீட்டிங்ஸை நம்ம அரேஞ்ச் பண்ணி இருக்கிறோம். அதை குழப்புறதுக்கான ஒரு முயற்சியா இல்லைன்னா அதிலே சில சூழ்ச்சிகளை மேற்கொள்வதற்கான ஒரு முயற்சியாக இது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா என்ற கோணத்திலும் நாங்கள் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறோம். அதே நேரத்திலே முஸ்லிம்களுக்கும் பிற மதத்தவர்களுக்கும் இடையிலான ஒரு குழப்பத்தை விளைவிப்பதற்கான ஒரு முயற்சியாக ஒரு சில குழுக்கள் இதனை செய்திருக்கிறதா என்ற கோணத்திலும் நாங்கள் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறோம் அப்படின்னு தான் ப்ரொஃபசர் ருவான் குணசிங்க, சுற்றுலாத்துறையினுடைய பிரதி அமைச்சராக இருக்கக்கூடியவர் அறிவித்திருந்தார் ஒரு வீடியோ பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல. அதே நேரத்திலே இந்த விடயம் தொடர்பாக அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கக்கூடிய செய்தியாளர் சந்திப்பிலும் அமைச்சர் நலிந்த ஜெயதிசவிடம் ஊடகவியலாளர் அப்துல் ரஹ்மான் சில கேள்விகளை கேட்டிருந்தார். அதற்கும் அமைச்சர் நலிந்த ஜெயதிச, எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை தகவல்களையும் நாங்கள் விசாரித்து வருகிறோம், அரசாங்கம் என்ற ரீதியில் நாங்கள் பொறுப்பாக செயற்பட்டு வருகிறோம், எங்களுக்கு கிடைக்கின்ற தகவல்களை நாங்கள் சரியாக விசாரித்ததன் விளைவினால்தான் அருகம்பே பகுதியிலே இடம்பெற இருந்த ஒரு வன்முறை சம்பவத்தை நாங்கள் முழுமையாக நிறுத்தினோம் என்ற கோணத்திலே அமைச்சர் நலிந்த ஜெயதிச பதில் வழங்கியிருந்தார். ஆனா இந்த பிகினி போஸ்டர் குறித்தோ இல்ல அது யாரு ஒட்டினாங்க அப்படிங்கிறது குறித்தோ எந்த விதமான தகவல்களையும் அமைச்சரோ அரசு தரப்பிலிருந்தோ இதுவரைக்கும் தகவல்கள் வெளியில வரல. ஆனா இந்த சம்பவத்தை கொஞ்சம் விளக்கமாக நாங்கள் பார்த்தால், ஏன்னா எல்லா விஷயங்களையுமே ஒரு பக்கம் இது அடிப்படைவாதத்தோடு சம்பந்தப்பட்டது, இல்லைன்னா இதை மத ரீதியாக பார்க்க வேண்டும், இல்லைன்னா அந்தந்த ஏரியால வாழக்கூடிய மக்களினுடைய கல்ச்சர் அதனால அதை அப்படிதான் பார்க்கணுங்கிறத விட இதனுடைய வெளிப்படைத்தன்மை என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்த்தால் இது எதற்காக செய்யப்பட்டதுங்கிறது நமக்கு புரியும். அதுக்காக ஒட்டப்பட்ட போஸ்டர் சரியான்னு கேட்டா, அது பொருத்தமானு கேட்டா, அது தொடர்பான விசாரணைகளை அரசாங்கம் செய்யட்டும், அரசாங்கத்தினுடைய கிடப்பிலே நாங்கள் அதனை வைத்து விடுவோம். ஆனால் சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ப்ரொஃபசரினுடைய கருத்துக்கள் படி கடந்த இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்னாடி, இரண்டு வாரங்களுக்குள்ளார இல்லைன்னா மூன்று வாரங்களுக்கு முன்னார அருகம்பே வீதியில, பிரதான வீதியில ஒருத்தர் நிர்வாணமாக போயிருக்கிறார். அது ஆனா பெண்ணாங்கிறத அவர் குறிப்பிடல. ஒரு பெண் அப்படிங்கிற சில தகவல்கள் இருக்கின்றன, அதனை தேடி பார்க்க வேண்டும். ஆனால் நிர்வாணமாக செல்வதற்கு யார் அனுமதி கொடுத்தது என்ற மிகப்பெரிய கேள்வி இங்கே இருக்கிறது. எனவே பிகினி ஆடை அணிந்து பீச்ல இருக்கலாம், அது அவர்களினுடைய முழுமையான சுதந்திரம், அவர்களுக்குரிய ஆடை சுதந்திரம். என்ன பிகினி ஆடைகளை முழுமையாக தடை செய்ய வேண்டும்னோ இல்ல பிகினி ஆடைகளுக்கான முழுமையான தடை இருக்க வேண்டும் என்பதோ அந்த போஸ்டரினுடைய வேண்டுகோள் கிடையாது. பொதுவான இடங்கள்ல பிகினி ஆடைகளை தவிர்த்து கொள்ளுங்கள்ங்கிறது தான் அந்த போஸ்டரினுடைய கருத்து. அதே நேரத்துல பொத்துவில் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களோடு பேசுகின்ற நேரத்துல, ஏன்பா இப்படி உங்க ஊர்ல ஒரு போஸ்டர் அடிச்சிருக்கிறாங்களாமே, என்னாச்சு அப்படின்னு கேட்கிற நேரத்துல அவங்க சொல்லக்கூடிய விஷயம்தான், நிறைய ப்ரொஃபஷனல் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். அருகம்பே பொத்துவில் பகுதியில குறிப்பாக பாடசாலைகள் இருக்கின்றன, மதஸ்தலங்கள் இருக்கின்றன, பாடசாலை மாணவர்கள் அடிக்கடி நடமாடக்கூடிய இடங்களாக அந்த இடங்கள் இருக்கின்றன, பொதுமக்கள் அடிக்கடி தங்களுடைய தேவைகளுக்காக நடமாடக்கூடிய கடைகள், பொருட்களை வாங்கக்கூடிய கடைகள் இருக்கின்றன, ஹோட்டல்ஸ் கிடையாது, கடைகள் இருக்கின்றன. எனவே இப்படி பொதுமக்கள் நடமாடக்கூடிய இடங்கள்ல, பாடசாலை மாணவர்கள் நடமாடக்கூடிய இடங்கள்ல, பொதுவான போக்குவரத்துக்காக வேண்டி பாவிக்கப்படக்கூடிய அந்த பாதைகள்ல பிகினி ஆடைகளோடு நடமாடுவது பொருத்தமா என்ற கேள்வி சம்பந்தப்பட்ட தரப்பிடம் முன்வைக்கப்பட வேண்டும். இதிலே நம்ம இதை பேசினா பிகினி ஆடைக்கு தடையா இவங்க வந்துட்டாங்க, இவங்க அடிப்படைவாதிகள், இல்லைன்னா சிந்திக்க தெரியாதவங்க, அது ஆடை சுதந்திரம் அப்படின்னு நிறைய இடங்கள்ல பேச ஆரம்பிச்சிருவாங்க. எனவே இதை ரொம்ப கேரா சரியாக இதை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற கோணத்துல இப்படியான கேள்விகள் அவங்க கேட்டிருந்தாங்க. இதை இப்படியே நம்ம ஒரு பக்கம் வச்சுட்டு இவ்வளோ பெரிய அமெரிக்காவுல, இவ்வளோ பெரிய யூகேல இந்த பிக்கினி ஆடை தொடர்பான நடைமுறைகள் எப்படி இருக்குதுங்கிறத கொஞ்சம் தேடி பார்த்தாலும், அதே நேரத்திலே அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கன்ஸ் கிட்ட நீங்க கேட்டு பார்த்தாலும் அது தெளிவா உங்களுக்கு புரியும். அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பீச்ல, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய கடலோரங்கள்ல தாராளமாக பிக்கினியை பாவிக்கலாம். அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்விம்மிங் பூல்ல தாராளமாக இந்த பிக்கினியை பாவிக்கலாம். அந்த நாட்டில் வெயிலான காலங்கள்ல, சம காலங்கள்ல குளிக்கிறதுக்கான சில பப்ளிக்கான இடங்கள்ல அவங்க அரேஞ்ச்மெண்ட்டை செய்வாங்க. அந்த இடங்கள்ல தாராளமாக பிக்கினியை பாவிக்கலாம். ஆனால் அங்க இருக்கக்கூடிய கலாசார முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள், பாதைகள்ல, குறிப்பாக ஷாப்பிங் மால்ல, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல, பொதுமக்கள் நடமாடக்கூடிய இடங்கள்ல இந்த பிக்கினி ஆடைகளை அணியலாமான்னு கேட்டா அந்த நாட்டினுடைய நடைமுறைகளின்படி அது முடியவே முடியாது. அதே நேரத்தில் ஸ்பெயின்ல இருக்கக்கூடிய சில தகவல்கள் இன்னும் இந்த விடயத்திலே ஆழமாக அவதானம் செலுத்தக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கக்கூடிய விடயங்களாக இருக்கின்றன.
ஸ்பெயின்ல இருக்கக்கூடிய பீச்ல, ஸ்பெயின்ல இருக்கக்கூடிய ஸ்விம்மிங் பூல்ல, சமருக்காக குளிக்கக்கூடிய இடங்கள்ல தாராளமாக பிகினி ஆடைகளை அணியலாம். ஆனால் பிகினி ஆடையா இருக்கலாம், ஸ்விம்மிங் ட்ரெஸ்ஸா இருக்கலாம், ட்ரங்கா இருக்கலாம். இதை தனிப்பட்ட ரீதியில பாவித்து கொண்டு பப்ளிக் பிளேஸ்ல நடமாடக்கூடிய நபர்களுக்கோ இல்ல பப்ளிக் ஷாப்பிங் மால்ல, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை பாவிக்கக்கூடிய இடங்கள்லையோ இந்த பிகினி ஆடையோடு போனால் அவர்களுக்கு அபராதம் விதிக்கக்கூடிய நடைமுறைகள் இருப்பதாக ஸ்பெயினினுடைய சில தகவல்களை மேற்கோள் காட்டி யூகேயிலிருந்து செய்திகளை வெளியிடக்கூடிய செய்தித்தளங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே இந்த நடைமுறைகளை வைத்து இலங்கைக்குள்ளே சில விடயங்களை நாங்கள் யோசித்து பார்த்தாலும் கூட பிகினி ஆடையோடு தாராளமாக பீச்சில் இருக்கலாம், தாராளமாக ஸ்விம்மிங் பூல்ல இருக்கலாம், தாராளமாக அவர்களுக்கென்று செப்பரேட்டா குளிக்கிறதுக்காக வேண்டி சில இடங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தா அந்த இடங்கள்ல இருக்கலாம். அதுக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா அங்க கல்ச்சரை பயன்படுத்தியோ இல்ல மதங்களினுடைய சித்தாந்தங்களை பயன்படுத்தியோ அதற்கு எதிராக குரல் கொடுக்கின்ற அளவுக்கு இந்த நாடு அவ்வளவு அபிவிருத்தி அடைந்த நாடு கிடையாது. இப்பொழுதுதான் சுற்றுலா பயணிகளை வைத்து அபிவிருத்தி அடைந்து வருகிறது. அதற்காக எல்லா இடங்களிலும் அதற்கான அனுமதியை கொடுக்க முடியுமா என்று கேட்டால் அதனை நிச்சயமாக சம்பந்தப்பட்ட தரப்பு சிந்தித்தே ஆக வேண்டும். ஏன்னா கண்டியில கூட இவ்வளோ டூரிஸ்ட் ஹோட்டல்ஸ் இருக்குது. இந்த ஹோட்டல்ஸ்ல ஸ்விம்மிங் பூல் இருக்குது. தாராளமாக டூரிஸ்ட் வந்து அங்க அவர்களுடைய பிக்கினி ஆடைகளை பயன்படுத்தி அங்க அவங்க குளிக்கிற செயற்பாடுகள்லையோ இல்ல நீந்துற செயற்பாடுகள்லையோ அவங்க தாராளமாக ஈடுபடலாம். அதுக்காக அதே ட்ரெஸ்ஸோட கண்டியில இருக்கக்கூடிய பாதைகள்ல அவங்களால வலம் வர முடியுமான்னு கேட்டா நிச்சயமாக அதுக்கான அனுமதியை கொடுப்பதற்கு சம்பந்தப்பட்ட தரப்பு மறுக்கும். அதே நேரத்தில் வெலிகம பீச்சா இருக்கலாம், மிரிச பீச்சா இருக்கலாம். ஏன்னா வடக்கு இல்லைன்னா கிழக்குலங்கிற நேரமும் தெற்குலங்கிற நேரமும் அதற்கான இடைவெளிகளும் அது நோக்கப்படுகின்ற விதங்களும் அதனை பார்க்கின்ற விதங்களும் வித்தியாசமானவை. எனவே தெற்குல இருக்கக்கூடிய பீச்சஸா இருக்கலாம், வெலிகம பீச்சா இருக்கலாம், மிரிச பீச்சா இருக்கலாம். இந்த பீச்லையும் தாராளமாக பிகினி ஆடைகளோட டூரிஸ்ட் இருக்கிறாங்க, பிகினி ஆடைகளோட ஸ்விம்மிங் பூல்ல இருக்கிறாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய பப்ளிக் பிளேஸ்ல, பாடசாலை மாணவர்கள் செல்லக்கூடிய இடங்கள்ல, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல, பப்ளிக் ஷாப்பிங் மால்ல அதே பிகினி ஆடைகளோட அங்க வர முடியுமான்னு கேட்டா அதற்கான நடைமுறைகள் அங்கும் இல்லை. எனவே இந்த போஸ்டர் ஒட்டப்பட்டிருப்பது பொருத்தமா இல்லையா என்பதை அரசாங்கம் எப்படி தேடுகிறதோ அதே நேரத்திலே அங்க இருக்கக்கூடிய பப்ளிக் பிளேசஸ்ல, குறிப்பாக பாதைகள்ல, பாடசாலை மாணவர்கள் சென்று வரக்கூடிய இடங்கள்ல, மதஸ்தலங்களுக்கு முன்னாடி இப்படியான நடவடிக்கைகளை மேற்கொள்வது, பிகினி ஆடைகளோடே நடமாடுவது என்பது பொருத்தமா என்பதையும் சம்பந்தப்பட்ட தரப்பு தேடி பார்க்க வேண்டும். ஏன்னா எந்த ஒரு பிரச்சனையும் தானாக உருவாகுவதில்லை, அதற்கு கீழே எத்தனையோ காரணங்கள் இருக்கும். எனவே அந்த காரணங்களை தேடினால் அந்த பிரச்சனைகளில் இருந்து தவிர்த்து கொள்வதற்கு அது பொருத்தமாக இருக்கும். இன்னொரு பக்கம் வேல்யூஸ்ங்கிறது எல்லா சமூகத்துக்குமே இருக்கக்கூடியது, பெருமதிகள்ங்கிறது எல்லா சமூகத்தினுடைய கல்ச்சர்ஸுக்குமே கொடுக்கப்பட வேண்டியது. இப்படியான ஒரு போஸ்டர் வெளியில வந்துட்டுங்கிறதுக்காக ஆ, இது முஸ்லிம்களினுடைய செயற்பாடு, ஆ இல்லை இது முஸ்லிம்களுக்கும் இன்னொரு மதத்தினருக்கும் இடையிலான பிளவுகளை ஏற்படுத்துவதற்கான முயற்சி, இல்லைன்னா இது அரசாங்கத்தின் கவிழ்ப்பதற்கான ஒரு முயற்சி, இல்லைன்னா அரசாங்கத்துக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்துவதற்கான ஒரு முயற்சின்னு எல்லாவற்றையும் அதே கண்ணோட்டத்திலே பார்ப்பதனால் அந்த பிரச்சனைகளுக்குரிய தீர்வுகள் கிடைத்து விடுமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. இன்னொரு பக்கம் நாடு அதல பாதாளத்தில் இருந்து மீண்டு வருகின்ற நிலையில சுற்றுலா பயணிகளினுடைய வருகை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அதிலே எந்த விதமான மாற்று கருத்துங்களும் இல்லை. ஒரு மில்லியன் பத்து லட்சம் சுற்றுலா பயணிகளை வரவேற்கின்ற நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது. அதனை பல மில்லியன்களாக அதிகரிப்பதற்கான முயற்சிகளையும் அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது. எனவே இதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டியது நாட்டு மக்கள் என்ற வகையிலே எங்கள் ஒவ்வொருவரினுடைய கடமையாக இருக்கிறது. அதற்காக எங்களுடைய வேல்யூஸ், எங்களுடைய கலாசார நம்பிக்கைகள், எங்களுடைய மத நம்பிக்கைகள், அது எந்த மதமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்தந்த மதங்களினுடைய நம்பிக்கைகளை முறித்து, அந்தந்த கலாசாரங்களினுடைய வேல்யூஸை முறித்து அதற்கான பெருமானங்களை இல்லாமல் செய்துதான் அது நடைபெற வேண்டுமா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அதற்காக அதனை தடை செய்ய வேண்டுமா என்று கேட்டாலும் அந்த தடையையும் அறிவிக்கவும் முடியாது. எனவே இதிலே சரியான நடைமுறைகளை பேணி எந்தெந்த இடங்களிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுக்கிறதன் மூலமாக நிச்சயமாக அதனை மேற்கொள்ள முடியும். ஏன்னா பொத்துவில் அருகம்பே பீச்ல இருக்கிற பிகினி அணியக்கூடிய சுற்றுலா பயணிகள் தயவு செய்து பாதையில பிகினி அணியக்கூடாது என்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுத்தாலும் கூட அவங்க சுற்றுலா பயணிகளாக வருவதை நிறுத்துவதற்கு எந்த விதமான வாய்ப்புகளுமே கிடையாது. ஏன்னா அவங்க கேட்கிற கேள்விகளுக்கான அவங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஒரு வேல்யூ இருக்கிறது, ஒரு பெருமானம் இருக்கிறது. அந்த பெருமானத்தின் அடிப்படையிலே இதனை சிந்தித்தாலே நிச்சயமாக இது பிரச்சனை அல்ல, ஒரு வேண்டுகோள் என்பதை புரிந்து கொள்ள முடியும். எனவே இப்படியான போஸ்டர்ஸோ இல்லை இப்படியான தகவல்கள் வெளியில வர்ற நேரத்தில் ஆ ஒருவேளை உண்மையிலேயே இப்படிதான் நடந்திருக்குமோ, இல்லைன்னா அடிப்படைவாத குழுவோ, இல்லைன்னா மத சித்தாந்தத்தின் அடிப்படையிலோ அப்படின்னு கண்ணோட்டத்துல பார்க்கிறத விட்டுட்டு அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்னங்கிறத தேடுறதும் பொருத்தமா இருக்கும். அதே நேரத்தில் உண்மையில இந்த போஸ்டருக்கு பின்னாடி ஒருவேளை அடிப்படைவாத குழுக்கள் இருந்தால், அரசாங்கத்துக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளிலே குழுக்கள் ஏற்பட்டிருந்தால், செயற்பட்டிருந்தால் அதனையும் வெளியில் கொண்டு வர வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமையாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த நாட்டுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு சுற்றுலா பயணிகளையும் பாதுகாத்து மீண்டும் அவர்களை அவர்களுடைய நாட்டுக்கு அனுப்புவதற்கான பொறுப்பை அரசாங்கம் ஏற்றிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதே நேரத்திலே அத்துமீறுகின்ற விதத்திலே இந்த நாட்டுக்குள்ளே இடம்பெறுகின்ற வெளிநாட்டவர்களினுடைய செயற்பாடுகள் குறித்து, அது இஸ்ரேலிய நாட்டவர்களாக இருக்கலாம், இந்தியர்களாக இருக்கலாம், அதே நேரம் உக்ரைன் நாட்டவர்களாக இருக்கலாம், இப்படி பல நாட்டவர்கள் சுற்றுலா விசாவில இந்த நாட்டுக்குள்ள வந்து, டூரிஸ்ட் விசாவில இந்த நாட்டுக்குள்ள வந்து பல இடங்கள்ல தொழில்கள்ல ஈடுபட்டு வர்றாங்க. இந்த நாட்டுக்குள்ளே நடக்கின்ற எத்தனையோ இன்டர்நெட்டோடு சம்பந்தப்பட்ட, டிஜிட்டலோடு சம்பந்தப்பட்ட எத்தனையோ கிரைம்ஸுக்கு காரணமா இருக்கிறாங்க. இது தொடர்பான நபர்களையும் தேடி ஆராய்ந்து இந்த போஸ்டருக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வழங்கப்படுகிறதோ அதே அளவுக்கு சட்ட ரீதியிலாக இல்லாமல் அத்துமீறி இவ்வாறான செயற்பாடுகளிலே ஈடுபடுகின்றவர்கள் தொடர்பிலும் அரசாங்கம் அவதானத்தை செலுத்தினால் இந்த நாடு இன்னும் பாதுகாப்பாக இருக்கும். நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் அடுத்த தொகுப்பில்.